சாதாரண கடையில் பொதுமக்களுடன் அமர்ந்து உணவுண்ண வந்த anura தரப்பு படு வைரலாக பரவும் காணொளி. இங்கு எல்லோருமே சமன்தான் என கருத்து. anura அரசின் பெண் நம்பியை கிண்டலடித்த mahinda விசுவாசி அதிகாலையில் தூக்க கலக்கத்தில் வைத்து தூக்கியது சிஐடி. mahinda வீட்டில் கடும் சோகம், மீண்டும் மீண்டும் இலக்கு வைக்கப்படும் குடும்ப உறுப்பினர்கள். சிஐடியில் வந்த யோசித ராஜபக்ஷவிடம் கேட்கப்பட்ட விடயம். சேறு சகதிக்குள் இறங்கி தொழிலாளர்களுடன் சேறு அள்ளிய அனுரவின் பிரதி அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேசு பொருளாக மாறும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். நாடு முழுவதிலும் களமிறக்கப்படும் இராணுவம் மற்றும் போலீசார். anura வழங்கிய அதிரடி உத்தரவு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் அடுத்த முயற்சி. யாழிலும் அதிரடி காட்டும் அனுரவின் சேனை. சட்டவிரோதிகளை நடுச்சாமத்தில் வளைத்து பிடித்த என்பிபி கட்சி எம்பி. தனியார் நிறுவனம் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர்ந்த மியன்மார் புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்ட பரிதாப தீர்மானம். மீண்டும் நாடு கடத்த ஆராய்வு. அமெரிக்காவின் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் மஹிந்தவின் முன்னாள் விசுவாசி வைத்த பாரிய ஆப்பு. துரோகிகளால் உடைவு காணும் மஹிந்தவின் குடும்பம். திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்ட ட்ரோன் இந்தியாவிலிருந்து வந்த செய்தி குறியீடு. நடந்தது இதுதான். சட்டவிரோத பகுதிக்கு வீடியோ பதிவுக்கு சென்ற ஊடகவியலாளர் மீது தாக்குதல். போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மாகாண ஒருங்கிணைப்பு அலுவலகம் யாழ் போலீஸ் நிலையத்தில் திறந்து வைப்பு. வடக்கிலும் ஆரம்பமானது கிளீனிங். மன்னாரில் மீண்டும் பதற்றம். காற்றாலை மின்சார விவகாரத்தால் கடும் மன உளைச்சலில் மன்னார் மக்கள். அதிகாரிகளுடன் மக்கள் கடும் முரண்பாடு. விடுதலை புலிகளுக்கு விசுவாசமாயிருந்த mahinda ரகசியங்களை அவிழ்த்த சரத் பொன்சேகா. தென்னிலங்கையில் குறையும் mahinda ஆதரவு அலை. கெஹலிய ரம்புக்வெல குடும்பத்திற்கு தொடரும் சோதனை. மீண்டும் அமுலாகும் தடை. தம் தேவையை பூர்த்தி செய்ய வீதிக்கு இறங்கிய மக்கள். முட்கொம்பன் பகுதியில் நடந்த போராட்டம். சொகுசு வாழ்க்கையினை தவிர்த்து மிகச் சாதாரணமாய் நடமாடும் ஜனாதிபதி anura பற்றிய காணொலிகள் செய்திகள் மக்கள் மனதில் இடம் பிடித்து வரும் நிலையில் மற்றொரு சம்பவம் வெளியாகி வைரலாக பரவியுள்ளது. தமது பணிகளுக்கு செல்லும் வேளையில் வீதியோரத்தில் உள்ள ஒரு சாதாரண உணவுக் கடையில் சக மக்களுடன் சகஜமாய் அமர்ந்து தன்னுடைய உணவை தானே வரிசையில் நின்று வாங்கியுண்ட அனுரவின் அமைச்சர்கள் பற்றிய காணொலி வெளியாகியுள்ளது. ஆடம்பர ஹோட்டல்களிலும் நட்சத்திர விடுதிகளிலும் உணவு விடுமுறை எடுத்துக்கொள்ளும் அமைச்சர்கள் வாழ்ந்த நாட்டில் புதிய ஜனாதிபதி அனுரவின் பின் கீழுள்ள அமைச்சர்கள் இவ்வாறு வெகு சாதாரணமாக தமது செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர நவமுனி சிஐடியால் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இன்று காலை வடகொடவில் உள்ள அவரின் இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கோட்டக்கேச்சியை அவமதிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் புதல்வரான யோசித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று வாக்குமூலம் பதிவு செய்ய வந்தார். எனினும் வெளியேறிச் செல்லும் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பதை தவிர்த்திருந்தார். இவ்வாறு anura அரசில் தொடர்ச்சியாக mahinda குடும்ப உறுப்பினர்கள் இலக்கு வைக்கப்படுவதாக மஹிந்தவின் ஆதரவாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வயது முதிர் நிலையிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ இந்த விவகாரங்களால் கடும் சோகத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சுமார் இரண்டு மணி நேரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியதைத் தொடர்ந்து அவர் அங்கிருந்து வெளியேறிய நிலையில் கதிர்காமம் பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்துடன் இணைந்த வகையில் பொலனறுவை பராக்கிரம சமுத்திரத்தில் வேகமாக பெருகி வரும் நீர்வாழ் தாவரங்களை அகற்றும் சிரமதான நடவடிக்கை கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்றது. இதன்போது வீடமைப்பு பிரதி அமைச்சரும் பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான டி வி சரத் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான சுனில் ரத்னஸ்ரீ, பத்மஸ்ரீ பண்டார மற்றும் மாவட்ட செயலாளர் சுஜந்த ஏக்கநாயக்க உள்ளிட்ட வடிகால் அமைப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் சகதி நிறைந்த நீருக்குள் இறங்கி சேற்றை அகற்றும் செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தமை பெரும் வைரலாக பரவியுள்ளது. சொகுசு வாகனங்களை விட்டு இறங்காமல் குளிரூட்டிக்குள் இருந்து உத்தரவிடும் அமைச்சர்கள் வாழ்ந்த நாட்டில் இப்படியான சம்பவங்கள் anura அரசின் ஆதரவாளர்களை அதிரடியாக உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் மற்றும் புலனாய்வு கண்காணிப்பு கடமைகளை மேலும் விரிவுபடுத்துமாறு பாதுகாப்பு படை தளபதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அநுரகுமாரவால் முன்வைக்கப்பட்ட தூய்மையான இலங்கை வேலை திட்டத்திற்கு அமைவாக இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இலங்கை போலீசாரின் விசேட சுற்றிவளைப்பின் கீழ் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் முன்னூற்று எழுபது வழக்குகளில் நானூற்று ஐம்பத்தொரு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நடவடிக்கைகளின் போது கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூற்றி எழுபது கிலோ கஞ்சா, ஆயிரத்தி நாற்பது கிலோ கேரளா கஞ்சா, பதினொரு கிலோ ஐஸ் மற்றும் அறுபத்தொரு கிலோ கெரோயின் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. அத்துடன் குஷ் மற்றும் ஹாஷிஷ் போதைப் பொருட்களும் இதன்போது கைப்பற்றப்பட்டதோடு சுமார் எண்ணூற்று ஐம்பது லிட்டர் சட்டவிரோத உள்நாட்டு மதுபானம் மற்றும் பதினையாயிரம் லிட்டர் கோடா மற்றும் அறுபத்தெட்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் ஏழாயிரத்து முன்னூற்றி நாற்பது கிலோ பீடி இலைகளும் கைப்பற்றப்பட்டதோடு பதினேழாயிரம் சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டக்கற்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியை வழிமறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளார். சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் கடந்த இரவு பத்து பதினைந்து மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணம் மந்தவில் பிரதேசத்தில் இருந்து பாரவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டக்கற்களை அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் கிடைத்தன. அதைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது கடந்த இரண்டாம் தேதி இரவு பத்து பதினைந்து மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த பாரவூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமை தெரிய வந்தது. இந்நிலையில் குறித்த பாரவூர்தி சாவகச்சேரி காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட தரப்பினர் இதற்கான அனுமதி பெறப்பட்ட பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு கற்கள் கொண்டு செல்லப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் இந்த விடயம் குறித்து தாங்களும் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாகவும் தேவையான ஆவணங்கள் தம்மிடமும் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இலங்கை வந்த மியன்மாரின் ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். சமீபத்தில் முல்லைத்தீவு கடற்பரப்புக்கு வந்து சேர்ந்த ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். அது தொடர்பில் சட்ட ரீதியான நடைமுறைகள் கலந்துரையாடல்களை மேற்கொண்ட பின்னர் இது குறித்து தீர்மானிக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். இலங்கை வெளிவிவகார அமைச்சு மியன்மார் அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் இலங்கையில் உள்ள ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்களின் பெயர் விவரங்களை ஏற்கனவே மியன்மார் அரசாங்கத்திடம் கையளித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதே சமயம் அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தைகள் முடிவடையும் வரை அவர்கள் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். அத்துடன் பசிலின் சொத்துக்கள் தொடர்பில் அரசாங்கம் உரிய விசாரணைகளை ஆரம்பிக்குமாக இருந்தால் மேலும் தகவல்களை வழங்க தயாராக இருப்பதாக விமல் வீரவன்ச தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து கடந்த காலத்தில் விமல் வீரவன்ச வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றிருந்தது. இந்நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவில் வாக்குமூலத்தை அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விமல் வீரவன்ச பசில் ராஜபக்சவுக்கு அமெரிக்காவில் இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் நான் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து வாக்குமூலம் ஒன்றை பெற வேண்டும் என குற்றப்புலனாய்வு பிரிவு அழைத்திருந்தது. என்னிடம் உள்ள தகவல்களை அவர்களிடம் வழங்கினேன். அவர்களிடம் நான் வழங்கிய தகவல்கள் அமெரிக்காவில் எந்தவொரு பணியும் புரியாத பசில் ராஜபக்சவுக்கு எவ்வாறு அங்கு பாரிய அளவிலான சொத்துக்கள் இருக்க முடியும்? அவரின் மகன் மற்றும் உறவினர்கள் சிலரின் பேரிலும் சொத்துக்கள் இருக்கின்றன. இந்த அரசாங்கம் உண்மையான ஊழல் மோசடியாளர்கள் குறித்து விசாரணைகள் செய்வதாக நமக்கு தெரியவில்லை. தற்போது பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் தகவல்களை பெற்றுள்ளனர். அவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என்பதால் விசாரணைகளை துரிதமாக ஆரம்பிக்க முடியும். மேலும் இந்த விடயத்தில் அரசாங்கம் உண்மையான விசாரணைகளை ஆரம்பித்தால் எம்மிடம் மேலதிக தகவல்கள் இருந்தால் அதை வழங்க முடியும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். திருகோணமலை கடற்பகுதியில் உள்ளூர் கடற்றொழிலாளர்களால் மீட்கப்பட்ட ஜெட் மூலம் இயங்கும் இலக்கு ட்ரோனானது நாட்டின் பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் ட்ரோனால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் ஏற்படுத்தாது என்றும் அரசு தெரிவித்தது. ட்ரோன் தொடர்பில் விசாரணை செய்ய நியமிக்கப்பட்ட குழு இலங்கை விமானப்படை தளபதியிடம் தன்னுடைய இறுதி அறிக்கையை ஒப்படைத்தது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை மீனவர்கள் குழுவால் கண்டுபிடிக்கப்பட்ட ட்ரோன் ஒரு இந்திய நிறுவனத்துக்கு சொந்தமானது என்பதோடு பயிற்சி நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே ட்ரோன் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு சுமார் இரண்டு வாரங்கள் கடலில் மிதந்து கொண்டிருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ட்ரோன் மீட்கப்பட்ட சம்பவம் இலங்கையின் பாதுகாப்பில் எந்தவொரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாதென்றும் நாட்டிற்கு எந்தவொரு ஆபத்தையும் ஏற்படுத்தாதென்றும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது. எனினும் மீட்கப்பட்ட ட்ரோன் சம்பந்தப்பட்ட இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று இலங்கை விமானப்படை வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனிடையே இலங்கை கடற்படை மற்றும் விமானப்படை முக்கிய தளங்கள் பேணப்படும் திருகோணமலையில் இந்திய ட்ரோன் மீட்கப்பட்டமை சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளரை தாக்கிய ஆறு சந்தேக நபர்களை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் இறக்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நைனாக்காடு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளரை தாக்கி ஊடக உபகரணங்கள் பறிக்கப்பட்ட சம்பவம் கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்றது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து சட்டவிரோதமாக மணல் அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர் அச்சல உபேந்திர வயது ஐம்பது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டதோடு தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளரின் புகைப்படக் கருவி, தொலைபேசி, ட்ரோன் கேமரா ஆகியவை சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட சந்தேக நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக இறக்காம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தவிர தாக்குதலுக்குள்ளான குறித்த ஊடகவியலாளர் அம்பாறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இறக்காம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மாகாண ஒருங்கிணைப்பு அலுவலகம் யாழ் போலீஸ் நிலையத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, மீன்பிடி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தாழ்வுபாடு பகுதியில் காற்றாலை மின்சாரத்துக்கு கடற்கரை வீதி புனரமைப்பு வேலைத்திட்டத்தின் போது பலந்தர மரங்கள் வேரோடு பிடுங்கி வீசப்பட்டு மண் வீதியில் போடப்பட்டதால் இன்றைய தினம் மதியம் குறித்த பகுதியில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. தாழ்வுபாடு கடற்கரையில் அமைந்துள்ள மணல் திட்டுகளில் மணல்கள் எடுக்கப்பட்டு வீதியின் அருகில் போடப்பட்டுள்ளமை தொடர்பில் கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் மன்னார் பிரதேச செயலாளர், மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் அருட்தந்தையர்களின் கவனத்துக்கு நேற்று தெரியப்படுத்தினர். இந்நிலையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் மற்றும் அருட்தந்தையர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று நிலைமையினை அவதானித்ததோடு உடனடியாக குறித்த வேலைத்திட்டத்தை இடைநிறுத்தியுள்ளனர். இந்நிலையில் மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதி சம்பவ இடத்துக்கு சென்ற நிலைமையை ஆராய்ந்தார். இதன்போது குறித்த பகுதியில் மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்ட நிலையில் கடற்கரை மணல் திட்டுகள் ஜேசிபி இயந்திரத்தால் அகலப்பட்டு வீதிக்கருகில் போடப்பட்ட நிலையில் அதிருப்திக்குள்ளான கிராமத்தவர்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். குறித்த பகுதியில் காற்றாலை மின்சாரம் அமைப்பதற்கான வேலைத்திட்டம் தொடர்பாக குறித்த வீதி புனரமைக்கப்படுவது குறித்து மக்கள் இதன்போது விசனம் வெளியிட்டனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பின்னர் நாளைய தினம் இடம்பெறவுள்ள மன்னார் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஆராயப்பட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இந்நிலையில் அங்கு வருகை தந்தவர்கள் திரும்பிச் சென்றதோடு குறித்த வேலைத்திட்டம் இடைநிறுத்தப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ விடுதலை புலிகள் மீது விசுவாசமாக இருந்த தலைவர் என்பதால் அவர்களால் எந்த உயிராபத்தும் கிடையாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பை குறைத்தமை தொடர்பில் களனி நுங்கும் கொடவில் உள்ள தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், முப்பது வருடகால யுத்தத்தின் போது முன்னாள் mahinda ராஜபக்ஷவுக்கு மரண அச்சுறுத்தல் இருக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் mahinda ராஜபக்ஷவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் pirabakaran ஐ சந்தித்து சமாதானம் பேசி இந்த நாட்டில் சமாதானத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தான் போரை ஏற்கவில்லை, போரால் விடை காண முடியாது என்பது மஹிந்தவின் சிந்தனை. mahinda ராஜபக்ஷ விடுதலை புலிகள் மீது விசுவாசமாக இருந்த ஒரு தலைவர், பயங்கரவாதிகளின் இலக்காக இருந்த தலைவர் அல்ல. போர் முடிவடைவதற்கு மூன்றே மாதங்கள் இருந்தபோது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது ஒன்று முப்பத்தோராம் தேதி முதல் பிப்ரவரி முதலாம் தேதி வரை போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது. நாங்கள் அதை வேண்டாம் என்றோம். வெற்றியை கண்ணு கட்டிய நிலையில் mahinda போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்தார். போர் நிறுத்தம் வழங்கப்படாவிட்டில் மூன்று நாட்களில் போரை முடிவுக்கு கொண்டு வந்திருப்போம். போர் நிறுத்தத்தின் போது எமது இராணுவம் படைமுகாமில் இருந்தபோது புலிகள் எமது இராணுவத்தை தாக்கினர். இராணுவம் மூன்று கிலோமீட்டர்கள் பின்வாங்க வேண்டியிருந்தது. மஹிந்தவின் அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடாத இந்த போர் நிறுத்தம் விடுதலை புலிகளின் தலைவருக்கும் ஏனைய தலைவர்களுக்கும் தப்பிக்க கொடுக்கப்பட்டது. பிறவாக இருந்தாலும் அவருக்கு முப்பது காவல்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பு போதும் என்று நினைக்கிறேன். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை கொல்ல விடுதலை புலிகள் ஆளில்லா விமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் அவர் இதன்போது கூறியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தினர் மீதான தடை உத்தரவு மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. கெஹலியவின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் வங்கிக் கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீடிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி, மகள்கள் மற்றும் உறவினர்களின் தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான வங்கி நிலையான வைப்புகள் மற்றும் ஆயுட்காப்புறுதி கொள்கைகளை நிறைவேற்றுவதை தடுக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் முன்னதாக பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தடை உத்தரவு இன்றுடன் நிறைவடையவுள்ள நிலையில் அதை மேலும் நீடிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் மேற்படி உத்தரவை ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நீடித்து உத்தரவிட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுட்பட்ட முட்கொம்பன் கிராமத்துக்கான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கோரியும் தமது பிரதான வீதியை புனரமைத்து தருமாறு கோரியும் பிரதேச பொது அமைப்புகளால் நேற்று பகல் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முட்கொம்பன், அரசபுரம், சக்காலை, நேரடமன் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கான போக்குவரத்து வசதியின்மை மற்றும் குறித்த கிராமத்துக்கான பிரதான வீதி புனரமைக்கப்படாமை என்பவற்றை கண்டித்து கிளிநொச்சி பூநகரி பரந்தன் பிரதான வீதியை மறித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சாதாரண கடையில் பொதுமக்களுடன் அமர்ந்து உணவுண்ண வந்த anura தரப்பு படு வைரலாக பரவும் காணொளி. இங்கு எல்லோருமே சமன்தான் என கருத்து. anura அரசின் பெண் எம்பியை கிண்டலடித்த mahinda விசுவாசி அதிகாலையில் தூக்க கலக்கத்தில் வைத்து தூக்கியது சிஐடி. mahinda வீட்டில் கடும் சோகம், மீண்டும் மீண்டும் இலக்கு வைக்கப்படும் குடும்ப உறுப்பினர்கள். சிஐடியில் வந்த யோசித ராஜபக்ஷவிடம் கேட்கப்பட்ட விடயம். சேறு சகதிக்குள் இறங்கி தொழிலாளர்களுடன் சேறு அள்ளிய அனுரவின் பிரதி அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேசு பொருளாக மாறும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். நாடு முழுவதிலும் களமிறக்கப்படும் இராணுவம் மற்றும் போலீசார். anura வழங்கிய அதிரடி உத்தரவு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் அடுத்த முயற்சி. யாழிலும் அதிரடி காட்டும் அனுரவின் சேனை. சட்டவிரோதிகளை நடுச்சாமத்தில் வளைத்து பிடித்த என்பிபி கட்சி எம்பி. தனியார் நிறுவனம் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர்ந்த மியன்மார் புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் எடுக்கப்பட்ட பரிதாப தீர்மானம். மீண்டும் நாடு கடத்த ஆராய்வு. அமெரிக்காவின் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் மஹிந்தவின் முன்னாள் விசுவாசி வைத்த பாரிய ஆப்பு. துரோகிகளால் உடைவு காணும் மஹிந்தவின் குடும்பம். திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்ட ட்ரோன் இந்தியாவிலிருந்து வந்த செய்தி குறியீடு. நடந்தது இதுதான். சட்டவிரோத பகுதிக்கு வீடியோ பதிவுக்கு சென்ற ஊடகவியலாளர் மீது தாக்குதல். போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மாகாண ஒருங்கிணைப்பு அலுவலகம் யாழ் போலீஸ் நிலையத்தில் திறந்து வைப்பு. வடக்கிலும் ஆரம்பமானது கிளீனிங். மன்னாரில் மீண்டும் பதற்றம். காற்றாலை மின்சார விவகாரத்தால் கடும் மன உளைச்சலில் மன்னார் மக்கள். அதிகாரிகளுடன் மக்கள் கடும் முரண்பாடு. விடுதலை புலிகளுக்கு விசுவாசமாயிருந்த mahinda ரகசியங்களை அவிழ்த்த சரத் பொன்சேகா. தென்னிலங்கையில் குறையும் mahinda ஆதரவு அலை. கெகலிய ரம்புக்வெல குடும்பத்திற்கு தொடரும் சோதனை. மீண்டும் அமுலாகும் தடை. தம் தேவையை பூர்த்தி செய்ய வீதிக்கு இறங்கிய மக்கள். முட்கொம்பன் பகுதியில் நடந்த போராட்டம்.